ஏன் சொல்றேன்னா, சில குடும்பத்துக்காக சில காரியங்களை செபித்து கொண்டே இருக்கிறேன். ஆனா அது வேற ஒரு கோணல்ல போகிறது. நான் தான் சொன்ன கடந்த நாட்கள்ல ஒரு குடும்பத்துல போனா அவங்க இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி அவங்க அவங்களே அவங்கள மட்டப்படுத்திக்கிறாங்க. ஆனா தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவரையும் தேவன் தாழ்மையில விடுவதற்கு தெரிந்து கொண்டார். அவன் தரித்திரம் கோலம் எடுத்தது எதற்காகனா, உன்னை ஐஸ்வர்யவானா நிறுத்தும்படிக்கு. தரித்திர கோலம். ஐஸ்வர்யவான்னா நீ காரு பங்களா இல்ல ஏசி அப்படி இப்படி எல்லாம் வாழ்றதுக்காக இல்ல, உன்னுடைய தரித்திரம் மாறும். அல்லேலூயா. உனக்கான தேவைகள் சந்திக்கப்படும். இன்னைக்கு எத்தனை பேரு கோடீஸ்வரனா இருக்கணும் இல்லையே, மேக்சிமம் கடவுளுடைய ஆசீர்வாதம் போதையா இல்ல நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு பிசினஸ் முன்னெல்லாம் இருந்த ஜனங்களை காட்டிலும் இப்போ இல்லையா நம்ம பண்றோம், இதுக்கான லாபம் வந்தா போதும் பண்றவங்க எத்தனை பேர் இருக்கிறான்? எதுக்காக அப்படின்னா அவங்களுடைய நியாயம் சில விஷயங்கள். அப்போ நம்மளுடைய காரியம் என்னன்னா, நம்மளோட நம்ம இந்த பூமிக்கான தேவைகள் இதை கரெக்டா செய்தா போதும். அல்லேலூயா. அப்படின்னா அதை நம்ம புரிந்து கொள்றதுக்கு என்ன வேணும்னு சொன்னா, கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்ட நோக்கம் நம்மளை ஆசீர்வதித்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொண்டு. ஆமென். எனக்கு கொடுத்த வார்த்தை இந்த இடத்துல இந்த ஊழியர் இந்த பேரை கொடுக்கும் போது நான் கேட்டேன், சபை முழுக்க இந்த காரியம் தானே செஞ்சு கொண்டிருக்கிறான், ஆத்மாவை ஆயத்தப்படுத்துறான் தேவனுடைய ராஜ்யம். ஆண்டவர் சொன்னார், இன்னும் அநேக சபைகள்ல ஞானஸ்தானம் பெற்று நான் ஏன் ஞானஸ்தானம் பெற்றேன் என்று தெரியாமல் இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஞானஸ்தானம் பெற்றுட்டாங்க, இந்த ஞானஸ்தானம் எதற்காக என்று தெரியாமே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அல்லேலூயா. ஆனா அதை மாத்தி தேவனுடைய ராஜ்யத்துக்கும் அவர் வருகைக்கும் ஆயத்தப்படுத்துவேன்னு சொன்னார். அல்லேலூயா. ஏன்னா சத்தியத்தை அறிவீங்க, சத்தியம் உங்களை என்ன செய்யும்? விடுதலை ஆக்கும். அல்லேலூயா. அப்போ நம்மளுடைய காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, முதல்ல நம்மளுடைய புத்தி அல்லேலூயா தேறினவர்களா இருக்கணும். அல்லேலூயா. துர்க்குணத்துல அவன் எப்படியா இருக்கணும்? குழந்தையா இருக்கணும். இது எனக்கு வேண்டாம். சின்ன சின்ன துர்க்குணம் என்பது பெரிய காரியங்கள். அல்லேலூயா. ஆண்டவர் ஒருத்தனை கேட்டார்ல, கொலை செய்யாதிருப்பா. இல்லை நான் செய்யல. ஆஹ் திருடாதிருப்பா. இல்லை செய்யல. உன் தாயும் தகப்பனும் இது சின்ன வயசுல இருந்து நான் செய்யறேன். அல்லேலூயா. சரி, உன் ஆசையெல்லாம் வித்து தரித்திரக்கு, இது மட்டும் என்னால முடியாது. அல்லேலூயா. ஆமென். அப்போ இந்த புத்தியை நம்ம தெரிஞ்சு கொண்டோம். அப்போஸ்தலன் பவுல் தெரிந்து கொண்டார். அவருடைய எல்லாம் ஆசையும் என்ன செய்தாராம்? குப்பையும் தூசியுமாய் எண்ணினார். ஏன்னா புத்தியில தேறின மனுஷன். அந்த புத்தியில தேறினீங்கன்னா நீங்க இந்த உலகத்தின் காரியங்களை குறித்து எது நடந்தாலும் கர்த்தர் நமக்கான விஷயங்களை செய்வார் என்ற நம்பிக்கை இருக்குல்ல, அது உங்களை கரம் பிடித்து நடத்தும்.
ஆமென். அப்போ நீங்க புத்தியில தேறினவர்களா இருக்க கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு மாய உலகத்துல நிறைய விஷயங்கள், அல்லேலூயா, விளம்பரம் வேற பண்றான். எதிர் வீட்டுல இருக்கு, மேல் வீட்டுல இருக்கு, கீழ் வீட்டுல இருக்கு, உங்க வீட்டுல இருக்கா? அல்லேலூயா. விளம்பரம். எவன் வீட்டுல இருந்தானாயா எனக்கு என்ன தேவையோ அதுதானே தேவை. ஆனா விளம்பரம் பண்றான். எதிர் வீட்டுல இருக்கான், மேல் வீட்டுல இருக்கான், கீழ் வீட்டுல இருக்கான், உன் வீட்டுல இருக்கான், இருந்தானே இல்லாட்டினா. அல்லேலூயா. அப்போ நம்மளை என்ன செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா ஒரு மாதிரியான, என்ன நல்லா கவனிச்சிங்க, ஒரு ஃபுட்டு விளம்பரம் டெலிவரி பண்ற ஒரு ஹோட்டல்காரன் சொல்றான், இனி நான் சொல்லுகிற உணவு தான் சிலர் சாப்பிடணுன்றான். எங்கிருந்துங்க வரும்? ஏன்னா வீட்டுல சமைக்கிறத மறந்துட்டு ஹோட்டலை தேட போறோம்ல. அவன் அல்லேலூயா. அவன் சொல்றான், நான் கொடுக்குற உணவு தான் ஏன் சாப்பிடணும்? நீ ஹோட்டலில் போய் இப்போவும் சில இடத்துல நடக்குது, நீங்க போய் இது வேணும் அது வேணும்லாம் அதெல்லாம் காலி ஆயிடுச்சு, இதான் இருக்கு வேணுமானவா. அல்லேலூயா. நீ என்ன பண்ற? பசிக்கு வாங்கி சாப்பிடுற. கொஞ்ச நேரம் செலவு பண்ணி பாரு, வீட்டுல செஞ்சிடலாமே. அல்லேலூயா. அப்போ நம்ம செய்கிற தவறு என்ன நடக்குதுன்னா வேறொருவனுக்கு அடிமையாகிறோம். அல்லேலூயா. ஆனா தேவ வசனத்தின்படி அல்லேலூயா புத்தியில தேறினவர்களானா நாம் நிச்சயமா நம்மளுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நேர்த்தியா கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா. ஒன்னே ஒண்ணுங்க நான் சொல்லிட்டு கடந்து போகிறேன். இந்த தாவீதை கர்த்தர் அவருடைய ராஜ ராஜாவா தெரிந்து கொண்ட சவுலை தெரிந்து கொண்டாரு. சவுல் ராஜாவுடைய தேவன் சொன்ன கட்டளை மீறிட்டான். மீறிட்டான்னா சொன்னதை செய்யல. இப்ப என்ன பண்ணிட்டான்னா தெரிந்து கொண்ட சவுலை தள்ளிவிட்டு தாவீதை ராஜாவாக்கணும் கர்த்தர் தெரிந்து கொண்டாரு. இது சாமுவேல் கிட்ட சொல்றாரு. சாமுவேல் என்ன சொல்றான், ஐயோ இதை அவன் தெரிஞ்சா என்னை கொன்னு போட்டுருவானே அப்படின்னு. அதுக்கு கர்த்தர் ஐடியா கொடுக்குற, நீ என்ன பண்ணு, ஒரு மாடை கன்றுக்குட்டியை பிடிச்சின்னு போ, கேட்டா என்ன செய்ய, கர்த்தருக்கு பலி கொடுக்க போறான்னு சொல்லிட்டு போ அப்படின்றார். போறான். போன பிறகு தாவீது வம்சத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிடுறான். கூப்பிட்டு தாவீது அபிஷேகம் பண்ணிட்டு இவன் வந்துடுறான். அல்லேலூயா. இப்ப ராஜாவா சாமுவேலு தாவீத ராஜாவா அபிஷேகம் பண்ணிட்டான். ஆனா இந்த சவுலுக்கு இவன் இவன் மேல் கோபம் அதிகரித்து கொண்டே இருக்குது. இன்னும் கேட்டா இந்த சவுல் ராஜாவை தாவீதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். ஏன்னா சின்ன வயசுலே கோலியாத்தை முறியடித்தவன். அல்லேலூயா.
ஆனா அந்த வார்த்தை வரும்போது ஒரு விஷயம் வரும். சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாயிரம்னு ஜனங்கள் சொன்ன உடனே சவுலுக்கு கோபம் வந்தது. அவனை கொன்னுடணும்னு பல இடங்கள்ல வகை தேடுறான். அல்லேலூயா. சில இடங்களில தாவீது நிற்கிற இடத்துல சவுல் வந்து நிற்கிறான். இந்த தாவீது தேவனை ஆராதித்து கொண்டு ஆவியினால நிரப்பப்படுகிறான். கொல்ல வருகிற சவுல் ஆவியினால நிரப்பப்பட்டு அவனை கொல்லாம தேவனுடைய அந்நிய அந்நிய தேவனுடைய வார்த்தையில தேவனை குறித்து மகிமைப்படுத்திட்டு போறான். அல்லேலூயா. அப்படின்னா உனக்கு விரோதமா வரவனை கர்த்தர் அதை மாற்றி, அல்லேலூயா, உனக்கான அழைப்பு இருக்குல்ல, நீ ராஜா என்கிற இடத்துக்கு அங்க அழகா உன்னை கொண்டு போவார். அல்லேலூயா. ஆனா கொண்டு போகும்போது சில நெருக்கங்கள், சில விஷயங்கள், சில காரியம் இருக்கும். ஆனா புத்தியில தேறினவர்களா இருந்தால், அல்லேலூயா, அந்த தாவீதை போல சவுலு ஆஹ் தாவீதின் கரத்துல ஒப்பு கொடுத்து கூட அவனை கொல்லாமல் அவன் நின்றான். ஏன்னா தேவனால் அபிஷேகம் பண்ண மேல என்ன செய்ய மாட்டேன், என் கையை போட மாட்டேன். அல்லேலூயா. இந்த தேறின தேவனுடைய ஞானத்தை நம்ம பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் தெரிந்து கொண்ட அனாதி தீர்மானத்தை நிறைவேற்றுவார். அல்லேலூயா. நான் நிறைய கடினமான இந்த பாதையில கடந்து வந்து சில காரியங்களை நான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னா நிறைய விஷயங்கள் சில நேரம் நினைக்கிறேன், ஏதாவது வேலையை பார்க்கலாமா, ஏன்னா சூழ்நிலைகளை இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு. ஆனா கர்த்தருடைய வார்த்தை இருக்குல்ல, அல்லேலூயா, அந்த வார்த்தைக்கு பயந்து, அல்லேலூயா, முன்னெல்லாம் ஏதாவது ஒன்று செய்ய விரும்பினேன், ஆனா காலங்கள் போக போக நான் கர்த்தருடைய பணியை செய்கிறேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன் என்று ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்தில் நிற்கிறேன். அல்லேலூயா. எது வந்தாலும் வராட்டினாலும் தேவ சமூகத்துல மட்டும் நான் கேட்கறேனே தவிர மனுஷனிடத்துல போய் கேட்கிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நடத்தி வருகிறார். அல்லேலூயா. எதற்காகனா புத்தி தேறினவர்களா நிற்கும் போது நம்மளுடைய புத்தி எப்படி இருக்கும்னா தேவனை சார்ந்தா இருக்கும். அல்லேலூயா. தேவனை தேடுகிறதா இருக்கும், தேவனை மகிமைப்படுத்துறதா இருக்கும். அல்லேலூயா. அந்த தேறின புத்திக்குள்ள நம்ம கடந்து போவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.